இவ்வுலகில் உள்ள அனைத்து கதை பிரியர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு சிறுகதையை பத்தி தான் பார்க்க போறோம். இக்கதையின் தலைப்பு வாழ்த்து. இக்கதையின் ஆசிரியர் கற்பகவல்லி. வாங்க கதைக்குள்ள போலாம். அதிகாலை சூரியன் ஆகாயத்தை விட்டு வெளிவர முயற்சி செய்து கொண்டிருந்தது. நம் கதையின் நாயகி அங்கும் இங்கும் உடலை திரித்து கட்டிலின் மெத்தையில் மரத்து போன தன் உடல் பாகங்களுக்கு உயிரூட்டினாள். நம் கதையின் நாயகியின் பெயர் ராகினி. அவள் கண் விழித்ததுமே ஆகாயத்தில் உள்ள பறவைகள் அவளுக்கு வாழ்த்துக்கள் கூறின. வேறொன்றும் இல்லை, நம் கதாநாயகிக்கு இன்றோடு வயது அறுபதாகிறது. அவளுக்கு இரண்டு மகன்களும் ஒரு மகளும் இருந்தார்கள். மகன்கள் இருவரும் படித்து பெங்களூரில் சென்று செட்டிலானவர்கள். மகளை அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊரில் கட்டி கொடுத்திருந்தார்கள். கண் விழித்ததும் தன் பிறந்த நாள் நினைவுக்கு வர கட்டிலில் இருந்து மணியை பார்த்தாள் ராகினி அம்மா. மணி ஐந்து. உற்சாகமாக எழுந்து தனது அதிகாலை வேலைகளை தொடங்கினாள். முற்றம் தெளித்து கோலமிட்டாள். உள்ளே வந்து உறங்கிக் கொண்டிருந்த தன் கணவனை பார்த்தாள். இன்னும் அவர் எழவில்லை. இவளின் சத்தம் அவரை எழுப்பக்கூடாது என்று அமைதியாக பூனை போல பீரோவில் உள்ள புதிதாய் வாங்கிய சேலையை எடுத்து அவசர கதியாக குளியலறைக்குள் நுழைந்தாள். குளித்து முடித்து பூஜை அறைக்குள் புகுந்தாள். இத்தனை வருடங்கள் தான் பழகியிருந்த வழக்கமான முறையில் பூஜை செய்யலானாள். நேற்று வாங்கியிருந்த சாக்லேட்டை எடுத்து இடுப்பில் சொருகிக் கொண்டாள். கணவன் படுக்கையை விட்டு எழும் சத்தம் கேட்கவே வேகமாக அவருக்கு காஃபியை தயார் செய்தாள். ஆசையாக அவர் தனக்கு வாழ்த்து சொல்லுவார் என்று எண்ணி அவர் கையில் காஃபி கப்பை கொடுத்தாள். அந்த பெரிய மனிதன் அவள் முகத்தை கூட பாராமல், இன்னைக்கு ஆபீஸ் சீக்கிரம் போகணும், வேகமா சமையல் ரெடி பண்ணிடு என்றார். இன்றைய நாளை முதல் எதிர்பார்ப்பு தொலைந்ததை உணர்ந்தாள். அவற்றை பொருட்படுத்தாமல் அடுத்த வேலைகளுக்கு தயாரானாள். அதற்குள் மணி எட்டாகி இருந்தது. கணவனிடம் லஞ்ச் பேக்கை கட்டி அனுப்பினாள். மணி எட்டு முப்பது. தனது மூத்த மகன் பெங்களூரிலிருந்து போன் செய்திருந்தான். இது எப்போதும் அவன் கால் செய்யும் நேரம்தான். என்னம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்பா. சாப்பிட்டீங்களா? இனிமேதான்ப்பா. அப்பா எந்திச்சிட்டாங்களா? அப்பாவுக்கு வேலை இருக்குன்னு சீக்கிரமே ஆஃபீஸ் போயிட்டாங்கப்பா. அக்கா ஃபோன் பண்ணலையா? இல்லப்பா, இனிமேதான் ஃபோன் பண்ணுவா. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு. அவளுக்கு எங்க நேரம், பிள்ளைங்களையும் பார்க்கணும்ல, ஸ்கூலுக்கு அனுப்பணும். சரிம்மா, நான் அப்புறமா பேசுறேன், ஆஃபீஸ்க்கு கிளம்பணும். சரிப்பா, வச்சிடுறேன். இரண்டாவது எதிர்பார்ப்பும் தொலைந்தது. முகத்தில் எந்த சலனமும் இல்லாமல் அடுப்படியில் உள்ள எஞ்சிய பாத்திரங்களை கழுவலானாள். போன் அடிக்கும் ஒலி கேட்டது. அவளது இரண்டாம் மகன் போன் செய்திருந்தான். ஹலோ அம்மா. என்னடா? நைட்டு உன் பேரன் தூங்கவே விடலமா. ஏன்டா? ஒரே அழுக. பால் கூட கொடுத்து பார்த்தோம், ஆனா அழுகை நிறுத்தவே இல்லை. தூங்கவும் மாட்டேன்ட்டான். ஃபீவர்லாம் ஒன்றும் இல்லை, ஏன் அழுதானே தெரியல.
வயிற்று உப்பசமா இருக்கலாம்டா. நாட்டு மருந்து கடையில வசம்பு வாங்கி கொடுத்து பாரு. அதுவும் கேட்கலனா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ. சரிம்மா. வேற வேற ஏதாவது சொல்லணுமாடா? ஒன்னும் இல்லம்மா. சரிம்மா, நான் வைக்கிறேன். சரி என்று போனை வைத்தாள். அதற்கு மேலே வேலை செய்ய பிடிக்காதவளாய் கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம் என்று டிவியின் முன் உட்கார்ந்தாள். மணி ஒன்பதரை ஆகியிருந்தது. ராகினியின் மூத்த மகள் போன் செய்தாள். எப்படி இருக்க பாப்பா? எங்க எப்ப பார்த்தாலும் எங்க மாமியா வீட்ல என்னை கரிச்சு கொட்டிட்டே இருக்காங்க. எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? ஏன் என்னாச்சு? பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? போயிட்டாங்க போயிட்டாங்க. அவர் ஆபீஸை விட்டு வந்தாலே உன் பொண்டாட்டி இது பண்ணல அது பண்ணலன்னு கூழ் மூட்டிட்டே இருக்காங்க. சரி விடுமா, போக போக எல்லாம் சரியாயிடும். என்னத்த? சரிம்மா வைக்கிறேன். நான் ஃபோன் பண்றத பார்த்தா அதுக்கும் ஏதாவது சொல்லும். சரிம்மா. ஒவ்வொரு வருடமும் இது நடக்கக்கூடிய விஷயம்தான். ராகினி அம்மா தன் பிள்ளைகள், கணவன் அனைவரும் தனக்கு வாழ்த்து சொல்வார்கள் என்று எதிர்பார்ப்பதும் அவர்கள் எப்போதும் போல அதை மறந்து போவதும் அவள் பழகி போனாள். இருந்தும் அவளது எதிர்பார்ப்பு குறையவே இல்லை. பூஜை பொருட்களை எடுத்துக்கொண்டு இறைவனுக்காவது தனது பிறந்த நாள் ஞாபகம் இருக்கிறதா என்று பார்க்க கோயிலுக்கு கிளம்பலானாள். கோவில் வாசலில் உள்ள பூக்காரி அம்மா, என்னம்மா உங்களுக்கு பிறந்த நாளா? புது சேலை கட்டியிருக்கீங்க, முகத்துல ஒரே பிரகாசமா இருக்கு என்று விட்டு ராகினி அம்மாவின் பதிலுக்கு காத்திராமல் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்றாள். தன் சொந்தங்கள் அனைவரிடமும் எதிர்பார்த்து பெறாத வாழ்த்துக்களை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த பூக்கார அம்மாவிடமிருந்து பெற்றாள் ராகினி அம்மா. தனது இடுப்பில் சொருகி இருந்த சாக்லேட்டை அவளிடம் கொடுத்து மனநிறைவோடு கோயிலுக்குள் நுழைந்தாள். தன் அம்மாவின் பிறந்த நாள் தெரியாதவர்களுக்கும் தெரிந்தும் ஞாபகம் இல்லாமல் இருக்கும் பிள்ளைகளுக்கும் கணவன்மார்களுக்கும் இக்கதை சமர்ப்பணம். இத்துடன் இக்கதை நிறைவுற்றது. மேலும் ஒரு நல்ல கதையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.